என் பெயர் புவனா. நான் இப்போது கல்லூரி படித்துக் கொண்டு இருக்கிறேன். எனக்கு அப்பா, ஒரு தங்கை மட்டுமே உண்டு. அம்மா இல்லை. இருந்தாலும் அம்மா என்றாவது ஒரு நாள் திரும்பி வருவாள் என்று காத்து கொண்டு இருக்கிறேன். என் அம்மா இறந்து விட்டதாகவும் சில பேர் வேறு திருமணம் செய்து விட்டதாகவும் கூறுகின்றனர். ஆனால் என் அம்மாவை யாராவது பார்த்தீங்களா என்று கேட்டால் யாரிடமும் பதில் இருக்காது. அப்படி என் அம்மா எங்கே போனாள்? இந்த பதில் எனக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் என் அம்மா நான் மூன்றாவது படிக்கும் போது ஒரு நாள் வெளியே சென்று வருகிறேன் என்று போனவள் இதுவரை திரும்ப வரவில்லை. அம்மாவை பற்றி போலீசுக்கும் தகவல் கொடுத்த பிறகும் இதுவரை அம்மாவை பற்றி எந்த தகவலும் இல்லை. என் அம்மா இப்போ வருவாள், நாளை வருவாள் என்று நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம். என் அப்பாவிடம் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று எல்லாரும் வற்புறுத்தியும் அப்பா அம்மாவுக்காக இன்றும் காத்து கொண்டு இருக்கிறார். எனக்கு இப்போது படிப்பு முடிந்தது. நான் போலீஸ் தேர்வில் தேர்வாகி டெல்லிக்கு வேலைக்கு சென்று விட்டேன். அப்பாவிடமும் தங்கையிடமும் பிரியா விடைபெற்று கொண்டு கிளம்பினேன். எங்கே என் அம்மா கண்ணில் காண மாட்டார்களா என்று ஒவ்வொரு இடமாக தேடினேன். ஒரு வழியாய் எப்படியோ வேலையில் சேர்ந்து விட்டேன். எங்களுக்கு தங்குவதற்கு என்று ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு இருந்தது. வேலை முடிந்ததும் அங்கு போய்தான் ஓய்வு எடுப்போம். நாங்கள் அப்படி செல்லும் போது ஒரு வீட்டில் இருந்து ஒரு பெண்ணின் அலறல் சத்தம் கேட்கும். மற்றவர்களிடம் கேட்டால் அந்த பெண்ணிற்கு பைத்தியம் பிடித்து இருக்கிறது, அவள் கணவன் தான் பாவம், எங்கெல்லாமோ மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற பிறகும் எந்த பலனும் இல்லை என்று கூறுவார்கள். நானும் இந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதரா என்று யோசிக்க தொடங்கினேன். ஒரு நாளாவது அந்த மனிதரை பார்க்க வேண்டும் என்று எனக்கு விருப்பமா இருந்தது. அன்று எல்லாரும் வேலை முடித்து கிளம்பி விட்டனர். நான் வெளியே போய் வர கொஞ்ச நேரம் தாமதமாகி விட்டது. என்னுடைய எல்லா வேலையையும் முடித்துவிட்டு வீட்டுக்கு கிளம்பினேன். அப்போது அந்த வீட்டில் அலறல் சத்தம் கேட்டது. என் மனம் போய்விடு என்று சொன்னது. இருந்தாலும் வீட்டில் போய் பார்க்கலாம் என்று என் ஜன்னல் திறந்து கிடந்தது. ஜன்னல் வழியே எட்டி பார்த்தேன். அங்கே நான் பார்த்தது கனவா நிஜமா என்று தெரியவில்லை. என் அம்மா அங்கே இருந்தாள். எப்படியோ கதவை திறந்து உள்ளே சென்றேன். அங்கு நிறைய மாத்திரைகள் இருந்தது. எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்ததால் மாத்திரை கவரை எடுத்து கொண்டேன். என் அம்மாவுக்கு என்னை அடையாளம் தெரியவில்லை. என் அம்மாவிற்கு மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்தது. என் அம்மாவின் இந்த நிலைக்கு யார் காரணம் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அம்மாவிடம் வெகு விரைவில் உன்னை அப்பாவிடம் கொண்டு சேர்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டேன். மறுநாள் விடிந்ததும் எனக்கு தெரிந்த ஒரு மருத்துவரிடம் அந்த மாத்திரையை விசாரித்தேன். அவரோ இந்த மாத்திரை தன்னுடைய சுயநினைவிழக்கும் மாத்திரை என்று சொன்னது எனக்கு ஏதோ பண்ணுவது போல இருந்தது. அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பி விட்டேன். இப்போது எனக்கு நன்றாக புரிந்தது. அம்மாவுடன் இருக்கும் அந்த ஆள் நல்லவன் கிடையாது என்று. அம்மாவுடன் இருப்பது யார் என்று முதலில் கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஒரு நாள் திடீரென என் அப்பாவின் தோழர் அந்த வீட்டுக்கு செல்வதை கண்டேன். அக்கப்பக்க உள்ளவரிடம் அவரின் போட்டோவை காட்டி விசாரித்தேன். அதற்கு என் அம்மாவின் கணவர் என்று அனைவரும் சொன்னார்கள். இப்போதான் எனக்கு புரிந்தது, அவர்தான் என் அம்மாவின் வாழ்க்கையில் விளையாடி என்று புரிந்தது. எங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மூலம் அவர் அரெஸ்ட் செய்து அவர் என்னை எதற்கு அழைத்து வந்தீர்கள் என்று கேட்டார். உடனே நான் என்னை தெரிகிறதா என்றது. அவர் இன்னும் பதற்றமானார். ஆமா, என் அம்மா உங்களுடன் எப்படி என்று கேட்டதற்கு அவளுக்கு என்னை பிடித்ததினால் என்னுடன் வந்துவிட்டாள் என்று பதில் சொன்னார். விபத்தில் அவளுக்கு சுயநினைவு போனது, இதுவரை அவளுக்கு வரவில்லை என்று போலி கண்ணீர் வடித்தார். இதுதான் உங்கள் உண்மையான அன்பா என்று அந்த மாத்திரை கொடுப்பவரை கொண்டு வந்தோம். அவருக்கு ஏதோ சாக்கடித்தது போல இருந்தது. இது போதுமா, இன்னும் ஆதாரம் வேண்டுமா என்று கேட்டேன். உடனே அவரோ பயந்து கொண்டு நானே எல்லா உண்மையும் சொல்லிவிடுகிறேன் என்று சொன்னார். நானும் முரளியும் ஒரே கல்லூரியில் தான் சேர்ந்து படித்தோம். நான் காந்திமதியை திருமணம் செய்து கொள்ள விரும்பினேன். ஆனால் அவளோ உன் அப்பாவை காதலித்து வந்தாள். ஆனால் அவளை திருமணம் செய்ய எவ்வளவு முயற்சி எடுத்தும் என்னால் முடியவில்லை. கடைசியாய் முரளிக்கும் காந்திமதிக்கும் தான் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த பிறகும் என்னால் அவளை விட்டு கொடுக்க முடியவில்லை. அதனால் உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வந்தேன். இருந்தாலும் உன் அம்மாவின் மனதை மாற்ற முடியவில்லை. கடைசி என்னுடைய குறுக்கு புத்தியை பயன்படுத்தி அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டேன். ஒரு நாள் அவள் வெளியே செல்லும் போது உன் அப்பா நிற்பதாக ஏமாற்றி அவளை அழைத்து சென்று ஆள் இல்லாத இடத்தில் கட்டையால் தலையில் அடித்துக் கொண்டு என் வண்டியில் ஏற்றி டெல்லிக்கு வந்து விட்டேன். இங்கு யாரும் தேடி வர வாய்ப்பில்லை என்று நினைத்தேன். ஆனால் உன் அம்மாவும் மயக்கம் தெளிந்ததும் என்னிடம் சண்டை போட்டாள். நான் அவளை எவ்வளவு சமாதானப்படுத்தி என்னுடன் அவள் வாழ விரும்பவில்லை. கோபத்தில் அவளை தள்ளிவிட்டேன். அவள் சுவரில் மோதி மயங்கி விழுந்தாள். இனி இவளுக்கு சுயநினைவு வரக்கூடாது, காலம் முழுதும் என்னுடன் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டுதான் அவளுக்கு சுயநினைவு வரக்கூடாது என்று இந்த மாத்திரையை கொடுத்து வருகிறேன் என்று கூறினார். நான் உடனே கோபத்தில் சந்தோஷமாய் வாழ வேண்டிய நேரத்தில் என் அம்மாவை எங்களிடமிருந்து பிரித்து விட்டாயே, நீ காலம் முழுதும் வெளியே வர முடியாத அளவுக்கு தண்டனை உனக்கு வாங்கி தாரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டேன். என் அம்மா கிடைத்ததை இதுவரை அப்பாவிடமும் தங்கையிடமும் சொல்லவில்லை. அம்மாவை குணப்படுத்தி சுயநினைவுக்கு கொண்டு வரும் வரை இந்த உண்மை யாரிடம் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தேன். ஒரு நல்ல மருத்துவமனையில் வைத்து அம்மாவுக்கு மருந்துகள் பார்த்து அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நினைவு வர தொடங்கியது. 2 மாதங்களுக்கு பிறகு முழு சுய நினைவும் வந்தது. என்னை அம்மா அடையாளம் கண்டு கொண்டாள். அப்பா தங்கையை பற்றி கேட்டாள். எல்லாரும் நல்லா இருப்பதாய் சொன்னேன். உடனே வீட்டிற்கு அழைத்து செல்ல அம்மா கூறினாள். நானோ அம்மா அந்த கயவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த பிறகு ஊருக்கு செல்லலாம் என்று சொன்னேன். அதன்படி சுகுமாரனுக்கு ஆயுள் தண்டனை கிடைத்தது. வீட்டில் உள்ளவர்களிடம் ஒரு சந்தோஷமான செய்தி கொண்டு வருகிறேன் என்று சொன்னேன். ஆனால் அவர்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. என் அம்மாவை பார்த்ததும் என் அப்பாவும் தங்கையும் கட்டிப்பிடித்து அழுதனர். நான் நடந்த அனைத்தையும் சொன்னேன். உடனே என் அப்பாவை இப்படி ஒருவனை தான் நான் நண்பனாக நினைத்தேனா என்று அழுதார். உடனே என் அம்மாவை காலத்தின் விளையாட்டை யாராலும் மாற்ற முடியாது, அது நடந்தே தான் தீரும் என்று கண்ணீருடன் கூறினாள். உடனே அப்பாவோ இது சதியின் விளையாட்டு, இந்த விளையாட்டை நானே தொடங்கி வைத்து விட்டேனே என்று கண்ணீர் விட்டார்.